ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடியோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சகமார்க்கம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சன்மார்க்கம் என்கின்ற சகமார்க்கத்தை பின்பற்றாதோர் நிலை என்ன என்பதை தெளிவுபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். மருவும் துவாதச மார்க்கம் இல்லாதார் குருவும் சிவனும் சமயமும் கூடார் வெறுவும் திருமகள் வீட்டில்லையாகும் உருவும் கிளையும் ஒழுங்கு இழப்பாரே. மருவும் துவாதச மார்க்கம் இல்லாதார். இங்கே மருவும் என்றால் பொருந்திய, துவாதசம் என்றால் 12, துவா என்றால் 2, தசம் என்றால் 10, 10 2 12. மார்க்கம் இல்லாதார், சன்மார்க்கத்தில் நம் உடலில் பொருந்திய 12 நிலைகளை மேற்கொள்ளாதவர். அந்த 12 நிலைகள் என்பது 6 ஆதாரங்கள் மற்றும் மற்ற நிலைகள்: மூலாதாரம், மேல்வயிறு, அடிவயிறு, மார்பு, கழுத்து, புருவநடு, சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்னி மண்டலம், சமனை, உண்மனை மற்றும் அதீதம் ஆகிய இந்த 12 நிலைகளை சன்மார்க்கத்தில் மேற்கொள்ளாதவர்கள் குருவும் சிவனும் சமயமும் கூடார். குருவின் திருவடிகளை வணங்காதவர்களும் பரம்பொருளான சிவனின் திருவடியை வணங்காதவர்களும் சமயத்தை பின்பற்றாதவர்களாக கருதப்படுவார்கள். வெறுவும் திருமகள் வீட்டில்லையாகும். இவர்கள் காணவும் பயந்து செல்வ மகள் வீட்டை விட்டு நீங்குவள். அதாவது லட்சுமி கடாட்சம் வீட்டில் இருக்காது. உருவும் கிளையும் ஒழுங்கு இழப்பாரே. இவர்களுடைய புகழ், குடும்பம் மற்றும் சுற்றம் ஒரு சேர அழியும் என்று சன்மார்க்கம் என்ற சகமார்க்கத்தை மேற்கொள்ளாதவர் நிலையை பற்றி கூறுகிறார். இதைத்தான் அவர் மருவும் துவாதச மார்க்கம் இல்லாதார் குருவும் சிவனும் சமயமும் கூடார் வெறுவும் திருமகள் வீட்டில்லையாகும் உருவும் கிளையும் ஒழுங்கு இழப்பாரே.
நம் உடலில் பொருந்திய சன்மார்க்க நெறி சொல்கின்ற 12 நிலைகளை மேற்கொள்ளாதவர்கள், இந்த 12 நிலை என்பது மூலாதாரம், அடிவயிறு, மேல்வயிறு, மார்பு, கழுத்து, புருவ நடு, சூரிய மண்டலம், அக்னி மண்டலம், சந்திரமண்டலம், சமனை, உண்மனை மற்றும் அதீதம். இந்த 12 நிலைகளை அறிந்து அதன் சன்மார்க்க வழியை மேற்கொள்ளாதவர்கள், அது மட்டுமல்ல, குருவடியை வணங்காதிருப்பவர்கள், பரம்பொருளான சிவனடியை வணங்காதிருப்பவர்கள், சைவ சமயத்தை நெறிகளை பின்பற்றாதவர்கள், இவர்கள் வீட்டிலெல்லாம் செல்வ மகள் இருக்க மாட்டாள். அவருடைய புகழ், குடும்பம், சுற்றம் எல்லாம் ஒரு சேர அழியும். எனவே சன்மார்க்க நெறியை பின்பற்றுவது என்பது தலையாய கடமை என்பதை நமக்கு அறிவுறுத்துகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.